எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்டில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த பிளாக் ஹேர் ஆயிலை பற்றியும் சீயக்காய் தூளை பற்றியும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் இதோட இது வந்து தனித்தனியாக நான் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே இந்த ஆயிலை பற்றியும் இந்த சீயக்காவை பற்றியும் நான் தனித்தனி வீடியோ நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இப்போ எதுக்கு நான் வந்து இதை காமனாக நான் போட்டேன்னா இந்த இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிற மெசேஜ் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் சும்மா நான் வந்து இந்த பாட்டில்ஸை காட்டுறதுனால டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. அப்போ தான் இதோட பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களால் வாங்கி யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து நான் வந்து இந்த ஹேர் ஆயிலை பற்றி சொல்கிறேன். இதில் வந்து நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதோட பெனிஃபிட் என்னங்கிறத நான் அந்த இதிலே நான் சொல்லியிருந்தேன். இப்போயும் நான் சொல்கிறேன். இதில் வந்து நான் குறைஞ்சது வந்து 30 வகையான இன்க்ரீடியன்ட் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து ஹேர் க்ரோத்துக்கும் கொடுத்துருக்கேன், ஹேர் ஃபாலுக்கும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது அந்த ஒயிட் ஹேர் வந்து பிளாக், மெயின் வந்து ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஆகுறதுக்குரிய இன்க்ரீடியன்ஸ் வந்து, அதாவது நம்ம வந்து ஹெர்பல் டைன்னு நிறையா இது போடுறாங்க. அந்த ஹெர்பல் டைக்குரிய ஐட்டத்தை வந்து நான் இந்த ஆயிலே போட்டு உங்களுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆயில் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். மெயின் வந்து இந்த ஒயிட் ஹேரை வந்து பிளாக் ஆகுறதுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த சீயக்காவை பற்றியும் நான் சொல்லிடுறேன். இந்த சீயக்காலையும் நான் 35 வகையான இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே வந்து நான் வந்து உடல் சூடு தணிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி வளர்றதுக்கு, அதே மாதிரி இந்த ஒயிட் ஹேர் எல்லாம் பிளாக் ஆகுறதுக்கு, அப்புறம் வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, சில பேர் குளிர்ச்சினால சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குரிய எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே இது ரெண்டுலேயுமே நான் வந்து கலந்துருக்கேன். அதனால இது எல்லாமே full and full herbal items தான். இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் போட்டிருக்கேங்கிற வீடியோவும் நான் தனித்தனியாக நான் வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், நான் என்னென்ன வந்து ஐட்டம்ஸ் நான் சேர்த்துருக்கேங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு நடுத்தர வயசுக்காரங்களிருந்து பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து ஒயிட் ஹேருங்கிறது நார்மலாக இருக்குது.
எல்லா வயசுக்காரவங்களுக்கும் வெள்ளை முடி வருது. அது வந்து இப்போ இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல இப்போ வந்து வெள்ளை முடிங்கிறது நார்மல் ஆயிடுச்சு. அது வந்து வெள்ளை முடி வர்றதுக்கு நிறையா வகையான காரணங்கள் இருக்குது. ஒன்று உடம்பு சூடு, இன்னொன்று வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸு, இன்னொன்று வந்து நம்ம வந்து நம்மளோட அவசரமான வாழ்க்கை சூழ்நிலை, அப்புறம் வந்து ஜின்கள், நம்ம பரம்பரை ஜின் மூலியமாகவும் நமக்கு வந்து வெள்ளை முடி வர்றது. இதில் இந்த மாதிரி நிறையா வகையான காரணங்கள் வந்து இருக்குது. அதனால இப்போ வந்து அது வெள்ளை முடிங்கிறது காமன் ஆயிடுச்சு. இப்போ மெயின் வந்து நமக்கு வந்து ஓவர் வெள்ளை முடி வர்றதுக்கு ரீசன் வந்து உடல் சூடு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் இப்போ வந்து அவங்கவுங்க ஒர்க்கு பொறுத்தும் அவங்களோட இதனால அவங்களுக்கு வந்து ஓவர் உடல் சூடு ஆகுறனால தான் நமக்கு வந்து சீக்கிரம் வந்து இந்த வெள்ளை முடி வர்றதும், இல்லைன்னா சத்து குறைபாடுனால வர்றது, இந்த வகையான ரெண்டு ரீசன்னால தான் இப்போ வந்து சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு சீக்கிரம் வெள்ளை முடி வர்றதுக்கு மெயின் ரீசனே அதுதான். நீங்கள் வந்து நான் வந்து இந்த ரெண்டுலேயுமே வந்து உடல் குளிர்ச்சிக்கு வேண்டியான ஐட்டம்ஸை வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி நார்மலாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுற மாதிரி இதை நம்ம எப்பயும் போல் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உங்கள் முடிக்கு ஏற்றாப்புல எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதை ஹேரில் அப்ளை பண்ணாலே உங்கள் ஹேர் வந்து ஒயிட் ஹேர்லாம் பிளாக்காக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதே வந்து ஜென்ஸாக இருந்தால் டெய்லியும் தலை குளிக்கிறவங்களா இருந்தால் நைட்டு ஈவினிங் வந்து வேலை விட்டு வந்து இதை வந்து எண்ணெயை அப்ளை பண்ணி கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்ருங்க. விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி தலை குளிக்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வடித்த கஞ்சி, அப்படி இல்லைன்னா இது ரைஸ் வாட்ரு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் நல்லா வந்து இது நல்லா கலந்து விட்டு இந்த சீயக்காய் வந்து உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனோ இல்லை 1.5 ஸ்பூனோ இல்லை ஒரு 2 ஸ்பூனோ உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து கரைச்சி அதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் தலையில் இந்த சீயக்காவை அப்ளை பண்ணிக்கோங்க. என்னடா சீயக்காவை அப்ளை பண்ண சொல்கிறாங்களே எல்லாம் நினைக்காதீங்க, அதனாலலாம் ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஹேர் பேக் போடுவோம்ல, அதுக்குரிய இன்க்ரீடியன்ஸும் தான் இதில் இருக்குது. அதனால நீங்கள் அது வந்து தலையில் வந்து இது பேக் போடுறனால உங்களுக்கு வந்து ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வந்து உடல் நல்லா குளிர்ச்சி ஆகும். உங்கள் உடம்புல இருக்கிற சூடு எல்லாமே தணிஞ்சிரும். நீங்கள் அதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணி இது பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து போய் நீங்கள் வந்து அதை வந்து நல்லா 2 தடவை நீங்கள் வந்து தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இந்த சீயக்காயில் வந்து நுரை வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல் ஐட்டம்னால இந்த சீயக்காய் பொடியில் வந்து நுரை வராது. நீங்கள் வந்து நார்மலாக வந்து நல்லா தலைக்கு தடவி நல்லா அப்ளை பண்ணி குளித்தாலே உங்கள் எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். பத்தலைன்னா நீங்கள் அந்த தலையில் தேய்ச்சது போக லைட்டாக இன்னொரு தடவை செகண்ட் டைம் வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து இதை வந்து தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஹேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஒயிட் ஹேர்லாம் ஃபஸ்ட் டைம் குளித்த உடனே வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் ஃபுல்லும் பிளாக்காக மாறிடாது. நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களோட ஒயிட் ஹேர் இப்போ நீங்கள் 1 வீக் இதை அப்ளை பண்ணி அடுத்து நீங்கள் வந்து தலை குளிக்கிறப்ப உங்கள்கிட்ட இப்போ இருக்கிற அந்த பளிச்சுன்னு இருக்கிற அந்த ஒயிட் ஹேரெல்லாம் அடுத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் தலை குளித்து பார்க்குறப்ப உங்களுக்கு அது வந்து அந்த கலர் வந்து சேடோ ஆகுறத நீங்களே பார்க்கலாம். கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி நிறம் மாறும். நிறம் மாறி அப்படியே வந்து உங்கள் முடி வந்து நேச்சுரலாக உங்கள் பிளாக் ஹேராக மாறும். அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் டை எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நார்மலாக உங்கள் ஹேர் வந்து நார்மலாகவே உங்கள் ஹேர் வந்து பிளாக் ஹேராக மாறிடும். நீங்கள் எந்த கெமிக்கல் ஐட்டமோ எதுவுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நான் சீயக்காய் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கெமிக்கல் ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. நீங்கள் என்ன தான் ஹெர்பல் ஐட்டம் தடவிட்டு நீங்கள் திரும்ப கெமிக்கலை அப்ளை பண்ணிங்கன்னா திரும்ப உங்கள் முடி வந்து வெள்ளையாகுமே தவிர பிளாக்காக மாறாது. உங்களுக்கு வந்து உங்கள் ஒயிட் ஹேர் ஃபுல்லும் பிளாக்காக மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த சீயக்காவை நீங்கள் தடவி யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சீயக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. தயவுசெய்து சீயக்காய் யூஸ் பண்ணி பழகுங்க. இது வந்து உங்களோட ஒயிட் ஹேர் ஃபுல்லும் பிளாக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. இது யூஸ் பண்ணி பார்த்தா இதோட பெனிஃபிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம். அப்புறம் நீங்களே வந்து குட் கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. தயவுசெய்து நம்பி எங்களோட ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நொச்சி இலை, வேப்பலை, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், மருதாணி, கரிசலாங்கண்ணி, கத்தாழை, துளசி, சௌரிக்கொடி, அவுரிக்கொடி, வேப்பலை, ஓமம், வல்லாரை, கரும்பூலம், முருங்கைக்கீரை, எலுமிச்சம்பழம், செம்பருத்தி பூ, ஆமணக்கிழை, சங்குப்பூ.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்ட்ரு கொடுங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.